மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. மீண்டும் Modi வேண்டும் Modi அப்படிங்கிறது வந்து ஏன் அப்படிங்கிறதுக்கான என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு சில காரணங்கள் இருக்கு. பாரத பிரதமரை வந்து நம்ம எல்லாரும் வந்து உலகத்தோட விஸ்வகுருவா பாக்குறோம். விஸ்வகுருவா பாக்குறதுக்கான காரணங்கள் வந்து நிறைய இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா நாட்டோட வளர்ச்சியை மையப்படுத்தி பெண்களுக்கான முன்னேற்றத்திற்கான வழிகளை வந்து அவர் நிறைய கொடுத்திருக்காரு. அது வந்து ஸ்வச் பாரத்ல வந்து டாய்லெட் கட்டினதுல ஆரம்பிச்சு உஜ்வாலா, ஜல்ஜீவன்ல ஆரம்பிச்சு பெண்களை மையப்படுத்தி இருந்துச்சு. அதே மாதிரி பெண்களை வந்து தொழில் முனைவரா மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக உத்யோகினி போன்ற திட்டங்களையும் கொடுத்து எல்லா பெண்களும் சுயகால நிக்கணுங்கிறதுக்கான ஒரு வழியை பண்ணி கொடுத்தாரு. ரெண்டாவது எடுத்துட்டோம்னா இந்தியாவோட பாதுகாப்பு, நம்ம பாரத நாட்டோட பாதுகாப்பை வந்து ரொம்ப மேம்படுத்துறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. முன்னாடி இருந்த பிஎம் எல்லாம் விட Modi ஜி வந்ததுக்கு அப்புறமா நம்மளோட நாட்டோட வளர்ச்சி வந்து இந்த மாதிரி இந்தியா மாறுமா அப்படிங்கிற அளவுக்கான ஒரு வளர்ச்சி வந்து அவரு கொடுத்திருந்தாரு. அதையும் தாண்டி யாருமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயங்கள், அது ராமர் கோயில் இஷ்யூவா இருக்கட்டும், த்ரீ செவன்டி எடுத்ததா இருக்கட்டும், சிஏஏவா இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்னொரு பிரதமரோ இல்ல இன்னொரு நபரோ வந்து அந்த இடத்துல இருந்து இதெல்லாம் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருந்தாங்கன்னா அதோட விளைவுகள் வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். ராமர் கோயில் இஷ்யூவே வந்து வேற ஒருத்தர் அந்த இடத்துல இருந்து அதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருந்தாங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம நாட்டுக்குள்ள நடந்திருக்கும். ராமர் கோயில் விஷயத்தை நம்ம எடுத்துட்டோம்னா அதை வந்து இன்னொரு பிரதமரோ யாரோ ஒருத்தவங்க வந்து அதை எடுத்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருந்தாங்கன்னா அது இவ்வளோ தூரம் வந்து செயல்படுத்தி இருக்க முடியுமாங்கிறது தெரியாது. ஏன்னா ராமர் கோயில் இஷ்யூவை எடுக்கும் போது எல்லாம் வந்து இரு மதங்களுக்கான ஒரு பிரிவினைவாதம், சண்டைகள்ங்கிறது வந்து நிறைய இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சா அப்படிங்கிற மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு அதை செயல்படுத்தினாரு. அதே மாதிரி வந்து நம்ம Modi யை வந்து ஒரு மதத்துக்கு மட்டும் ஃபேவர் பண்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. கிடையாது, Modi ஜி வந்து ஒட்டுமொத்த பெண்களுக்குமே கொடுக்குறாங்க. முக்கியமா முத்தலாக் விஷயத்த வந்து முஸ்லிம் மகளிருக்காக கொண்டு வந்திருந்தாரு. அது அதனால வந்து முத்தலாக்னால எத்தனையோ முஸ்லிம் பெண்களோட வாழ்க்கை வந்து மாறி இருக்கு. அவங்களுக்கான சுயமரியாதை அப்படிங்கறது வந்து அவங்க குடும்பத்துக்குள்ள வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் Modi ஜினால மட்டும்தான் பண்ண முடியும். உலகத்தோட விஸ்வரூபம் அப்படிங்கிறதுக்கான காரணமும் அது மட்டும்தான். அதே மாதிரி முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்திருக்காரு. புதிய பாராளுமன்றம் கட்டடம் திருப்புல ஃபர்ஸ்ட் டைமாவே அதை முதல் கையெழுத்து அவர் வந்து கொண்டு வந்திருந்தாரு. பெண்களை வந்து எல்லா இடத்துலயும் எம்பவர் பண்ணணும் அப்படிங்கறதுல வந்து Modi ஜி வந்து முக்கியமா இருக்காரு. அதை எங்க எடுத்துட்டோம்னா தொழில் முனைவரா மாற்றணும், ஆர்மி ஃபோர்ஸ்ல கொண்டு வரணும், பொலிட்டிக்கல்ல கொண்டு வரணும்னு பெண்களோட ஆளுமை எல்லா இடத்துலயும் இருக்கும். பெண்கள் ஒரு ஆளுமையோட இருந்தாங்கன்னா அந்த நாடு அபரிகதமான வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது வந்து Modi ஜிக்கு தெரிஞ்சிருந்தது. அதனால எந்தெந்த இடத்துல எல்லாம் பெண்களுக்கு முன்னிலை கொடுத்தணுங்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் கொடுத்திருக்காரு. அதுல வந்து முஸ்லிம் பெண்கள், இவங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம எல்லா பெண்களும் பாதுகாப்பா இருக்கணும், எல்லா பெண்களும் எம்பவர்டா இருக்கணுங்கிற மாதிரி போக்கஸ்டா நம்ம Modi ji பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் பெண்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் எந்த இடத்துல இருந்திருக்குன்னா, இப்போ நடக்கிற பாராளுமன்ற தேர்தலில் கூட பெண்களோட வேட்பாளர் வந்து நேம் வந்து அதிகமா இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா வெஸ்ட் பெங்கால்ல வந்து நம்ம எல்லாரும் அந்த இன்சிடென்ட் எல்லாம் சாதி காலையில நடந்ததை கேள்விப்பட்டிருப்போம். அதுல விக்டிமா இருந்த ரேகா அப்படிங்கிற ஒருத்தங்களை வந்து அவங்களுக்கு ஒரு கரேஜ் கொடுத்து உங்களாலையும் மாத்த முடியும், நீங்க வந்து எம்பவர்டா மாத்தி மத்த பெண்களுக்கு உதாரணமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரேகாவை வந்து கேண்டிடேட்டா நிக்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பாஜகவா இருக்கு. அதனால Modi ji வேணும் அப்படிங்கிறது வந்து பெண்களோட நரிசக்தி வந்து எப்பவுமே பெண்கள் Modi ji பின்னாடி இருக்கு அப்படிங்கறத வந்து இதெல்லாம் காட்டிட்டு இருக்கு. அதனால மீண்டும் Modi வேண்டும் Modi அப்படிங்கறது வந்து எல்லாரும் ஸ்ட்ராங்கா சொல்லணும். எல்லாரும் வந்து தாமரைக்கே வாக்களிப்போம். மூன்றாவது முறையா நம்ம பாரத பிரதமரையே தேர்ந்தெடுப்போம். நன்றி.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.